ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும், நீரே எம் மக்களின் மனதை மீண்டும் மாற்றுவீர் என்றும் எமக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும், ஆண்டவரே எனக்கு பதில் தாரும் என்றார்.
அறியும் ஆண்டவரே. ஒரு எளிமையான இறைவேண்டல். நான் சொன்னது மாதிரி அவருடைய அடிப்படையில் என்னென்னா, மக்கள் மனம் மாற வேண்டும்.
கண்டிப்பாக
இதுதான் அடிப்படை. எலியாவினுடைய இறைவாக்கினுடைய அடிப்படையான சிந்தனை என்றால் மனமாற்றம், த ரிப்பெண்டன்ஸ். அதுதான் இறைவாக்கினர்கள் ஒவ்வொருடைய எதிர்பார்ப்பு. யாவை விட்டு புறம்போகிற அல்லது விலகி போகிற மக்கள் எல்லாம் மீண்டும் யாவை இடத்தில் வர வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம், இறைவாக்கினர் என்பவருடைய நோக்கம். அதற்கான மன வருத்தலின் அல்லது மனமாறுதலின் இறை செய்தியைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதுதான் நாம் த ப்ராஃபஸி ஆஃப் சால்வேஷன் என்று சொல்கிறோம். மீட்பின் இறைவாக்கு அப்படிங்கிறோம். எந்த ஒரு இறைவாக்கும் மீட்பின் இறைவாக்கு. அந்த இறைவாக்கு சில நேரங்களில் முழுவதும் தானமாக கொடுக்கப்படும், எந்தவித நிபந்தனையுமின்றி கொடுக்கப்படும். ஆனால் பெரும்பாலும் அது நிபந்தனையோடு தான் கொடுக்கப்படும். அந்த நிபந்தனை என்ன? மனமாற்றம். மனமாற்றம் இல்லாவிட்டால் அந்த இறைவன் கொடுக்கிற அந்த மீட்பு கிடைக்கவே கிடைக்காது. இறைவாக்கினர்கள் மீட்பு செய்தியை கொண்டு வருகிறார்கள். நான் சொன்னது பிரகாரம் ரெண்டு, மனமாற்றத்திற்கான நிலை அல்ல மனமாற்றம் அன்கண்டிஷனல் என்று சொன்னால் நிபந்தனையற்ற, எந்த நிபந்தனை, மனமாற்றம் என்கிற நிபந்தனை இல்லாமலே கொடுக்கப்படும். அது வெகு வெகு அரிது. அது எப்போ கொடுக்கப்பட்டது என்றால், இவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது, நாடு கடத்தப்பட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது இந்த நிபந்தனையற்ற இறைவாக்கு கொடுக்கப்பட்டது. நிபந்தனையற்றவர்களுக்கு மீட்பு கொடுக்கப்பட்டது.
ஆனால் மீட்பு கிடைக்க வேண்டுமென்றால் அவர்கள் மனமாற வேண்டும் என்பதுதான் நிபந்தனை.
மனமாற வேண்டும்.
பெரும்பாலும் 100க்கு 80% இறைவாக்கு எதை அடிப்படையாக கொண்டது?
மனமாற்றத்தை.
மனமாற்றத்தை அடிப்படையாக கொண்டது, நிபந்தனையை அடிப்படையாக கொண்டது. இந்த நிபந்தனையினுடைய ஆதாரமே மனமாற்றம் தான். அந்த அடிப்படையில் தான் இங்கே நாம் இறைவாக்கின எலியாவினுடைய அந்த செய்தியை நாம் பார்க்க வேண்டும். நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும், ஆண்டவரே எனக்கு பதில் தாரும். இந்த மக்களுடைய மனங்களை திசை திருப்பும், யாவே கடவுளை வணங்கும்படி செய்யும். பாகால் தெய்வத்திற்கும் அஷரே தெய்வத்துக்கும் இவர்கள் மண்டியிட்டு கிடக்கிறார்கள், இவர்களை திசை மாற்றும், மனமாற்றும் என்று அவர் அதைத்தான் முன்வைக்கிறார். இதை எரியும் தண்ணி மேலே இருக்கிற இந்த விறகுகளை எல்லாம் நீர் தண்ணியிலே அப்படியே ஊறி போயிருக்கிற விறகுகளை எல்லாம் எரிக்க வையும் என்பதெல்லாம் சொல்ல, நீர் வாரும், நெருப்பாக வாரும் ஆண்டவரே, பதில் சொல்லும், எனக்கு பதில் தான் தேவை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். 38.
உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபொருளையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மண்ணையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது.
பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு சிந்தனை. இவர் கடவுளை நெருப்பாக வாரும் அப்படின்னு சொல்லவே இல்லை. நீர் என்ன பண்ணணும்? மனமாற்ற வேண்டும், மக்களுடைய மனதை இறங்கி வாரும். உடனே யாவே என்ன பண்றாரு? நெருப்பாகவே இறங்கி வருகிறார். நெருப்பாகி இறங்கி வந்து எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டரிக்கிறார்.
மணலையும்
வாய்க்காலின் நீரையும் வற்றச் செய்கிறார்.
வற்ற செய்கிறார்.
5 பணிகளை செய்கிறார். 5 பணிகள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. எரிபலியை, விறகு கட்டைகளை, கற்களை, மணலை, நீரை
மணலை, நீரை.
எல்லாவற்றையும் முழுமையாக அவர் வெளியேற்றுகிறார் அல்லது எரிக்கிறார்.
இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர்.
ஆக இவர் எதிர்பார்த்தது மக்கள் மத்தியில் நிகழ்கிறது. மக்கள் மத்தியிலே மனமாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் இவர் எதிர்பார்த்த மனமாற்றம் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, அரசன் அரசி இவர்களிடத்திலும் மனமாற்றம் ஏற்பட வேண்டும். அதான் இவருடைய விருப்பம். ஆனால் அது நடந்ததா என்பது அடுத்த வசனத்தில் தெரியும்.
அப்போது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் போலி இறைவாக்கினருள் எவரும் தப்பியோடாதபடி அவர்களை பிடியுங்கள் என்றார்.
எனவே இறைவாக்கினர்கள் இருந்தால்தான் மக்கள் திசை திருப்பப்படுவார்கள் என்கிற எண்ணம். அந்த அடிப்படையில் தான் அவர் இறைவாக்கினர்கள், போலி இறைவாக்கினர்கள் 450 பேரையும் நீ என்ன பண்ணணும், அவர்களை பிடியுங்கள், தப்பியோடாதபடி பிடியுங்கள் என்று சொல்கிறார். அதன் பிறகு மக்கள் என்ன செய்தார்கள்?
மக்கள் அவர்களை பிடித்து கொடுக்க எலியா அவர்களை கீசோன் ஓடைக்கு கொண்டு போய் அங்கே அவர்களை கொன்றார்.
ஓடைக்கு ஆக ஏறக்குறைய எலியாவை ஒரு கொலைஞர் மாதிரி ஒரு படம் பிடித்து காட்டுகிற ஒரு நிலை. எதை காட்டுகிறது என்றால், எலியா கொலை செய்தார் என்பதை விட எலியாவுடைய அந்த வாக்குறுதி நிறைவேறியது, யாவே இறைவனுடைய வலிமை நிலைநிறுத்தப்பட்டது. நிச்சயமாக மக்கள்தான் அத்தனை பேரையும் கொன்றிருக்க வேண்டும். கீசோன் என்பது ஒரு நீரோடை. கீசோன் நீரோடை கார்மேல் மலையிலிருந்து இப்போ விழுகிறதான். கார்மேல் மலையினுடைய வடக்கு புறமாக சென்று அப்படியே கீசோன் என்கிற நீரோடையாக மாறி மத்திய தரைக்கடலில் கலக்கிறது. ஏறக்குறைய இந்த நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய ஹைஃபா துறைமுகத்தை ஒட்டித்தான் அது கடலை கலக்கிறது. கீசோன் நீர் ஊற்று என்று கூட அது சொல்லலாம், அல்லது ஓடை என்று கூட சொல்லலாம். ஆனால் கார்மலையில் வருகின்ற அந்த ஆறு பெரிய ஆறு கிடையாது, சிறிய ஓடை, தண்ணீரும் அதிகமாக வராது. இருந்தாலும் அந்த நீரோட்டம் இருந்து கொண்டே இருக்கும். கீசோன் என்பது அதில் கீசோன் ஓடையில் தண்ணீரோடு இந்த இறைவாக்கினர்களுடைய இரத்தமும் கலந்தது என்கிற ஒரு குறிப்பு.
கலந்தது
இறைவாக்கினர்கள் 450 பேரையும் இந்த கீசோன் ஓடையில் அவர் கொன்றளித்தார். இவர் கொன்றளித்தார் என்பதை விட மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த இறைவாக்கினர்கள் அவற்றையும் பாகால் இறைவாக்கினர்கள் அத்தனை பேரையும் அவர் அழித்தொழித்தார். இவருடைய இரத்தம் நீரோடையிலே அந்த தண்ணீரோடு கலந்தது. அப்படி என்றால் முழுவதுமாக இந்த இறைவாக்கினர் அத்தனை பேரும், போலி இறைவாக்கினர் அத்தனை பேரும், பாகால் இறைவாக்கினர்கள் அத்தனை பேரும் அழிக்கப்பட்டார்கள் என்பது பொருள். பாகால் இறைவாக்கினர்கள் இருந்தால்தானே பாகால் வழிபாடு.
ஆம்.
இப்போ பாகால் வழிபாடு அற்றுப்போகின்ற ஒரு சூழல் இந்த இறைவாக்கினர்களை முழுவதுமாக அழித்தொழித்ததின் வழியாக நிறைவேறியது என்பதை சுட்டி காட்டுகிறார். அதாவது மக்கள் மனம் மாறி இருக்கிறார்கள். ஆனால் யார் மனம் மாறி இருக்க வேண்டும்?
ஆகாப்பு
ஆகாப்பு மனம் மாறி இருக்க வேண்டும், ஈசபேல் மனம் மாறி இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேரும் மனம் மாறினார்களா என்பது அடுத்த பகுதியிலே தெரியும். இவர்களுடைய மனமாற்றம் உண்மையிலே நிகழ்ந்ததா?
இப்பொழுது அடுத்த பகுதி, ஐந்தாவது பகுதி, பஞ்சம் தீர்ந்து போதல் என்கிற அந்த பகுதிக்கு வருவோம். பஞ்சம் தீர்ந்து போகிறது. இது 41-லிருந்து 46 முடிய.
41. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய் உணவும் பானமும் அருந்துவீர், ஏனெனில் பெருமழையின் ஓசை கேட்கிறது என்றார்.
ஏன்? ஆக நமக்கு ஏற்கனவே தெரியும், 17ஆம் அதிகாரத்தில் எலியாவுடைய வாக்குறுதி என்னென்னா, உன்னுடைய நாட்டிலே இனி மழை பெய்யாது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. எந்த காலம் என்று அவர் சொல்லவில்லை. இன்றிலிருந்து எப்போ எலியா போய் ஆகாபிடத்தில் சொன்னாரோ அந்த காலம் தொட்டு. அந்த காலம் எவ்வளவு காலம் என்பது எப்போ வரையறுக்கப்படும் என்றால், இந்த மக்கள் எல்லாம் மனம் மாறி முழுமையாக யாவையை வழிபட்டார். இந்த யாவை வழிபடுகின்றது வரை நிச்சயமாக மழை பெய்வது தடுக்கப்படும் என்பதுதான் பொருள். எனவே இங்கே மழை வரப்போகிறது என்கிற ஒரு கருத்தை சொல்லுகிறார். அதுவும் மழை ஓசை கேட்கிறது, பெருமழை ஓசை கேட்கிறது அப்படிங்கிறார். உண்மையிலே மழை வந்ததா என்றால் அவர் சொல்லுகின்ற போது இல்லை. ஆனால் மழை ஓசை கேட்கிறது இவருக்கு, எலியாவுக்கு கேட்கிறது, மற்றவங்களுக்கு கேட்கல. இவர் இறைவாக்கினராக இருக்கிறதுனால வெகு தூரத்திலே மழை வந்தாலும் இதை உணரக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருக்கிறது. எனவே இதை முன்னுரைக்கிறார், எனக்கு அந்த மழை ஓசை கேட்கிறது, அதனால் மழை வெகு விரைவிலே வந்துவிடும் என்று ஒரு சமிஞ்சை காட்டுகிறார். யாருக்கு காட்டுகிறார் என்றால் ஆகாப்புக்கு.
ஆகாப்புக்கு.
என்றால் மலை உச்சியில் இருக்கிறார்கள், எல்லாரும் மழை விட்டு வெளியேறணும். மக்களும் இறைவாக்கினரும் அதே மாதிரி அரசனும் வெளியேற வேண்டும். பெருமழை வருகிறது, மலை உச்சியில் பெருமழையில் இருந்தால் பாதிப்பு அதிகம். எனவே எல்லாரும் கீழே இறங்கி ஆகணும் என்கிற ஒரு கருத்திற்காக மழை வரப்போகிறது, நீ என்ன பண்ணு, உடனே நீ சாப்பிடு, உணவும் பானமும் குடித்து விட்டு புறப்படு அப்படிங்கிறார். 42.
ஆகாபு உணவும் பானமும் அருந்த சென்றவுடன் எலியா கார்மேல் மலையின் உச்சிக்கு ஏறிச் சென்று அங்கே தரையில் மண்டியிட்டு தம் முழங்காலுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டார்.
முகத்தை புதைத்து கொண்டார். இது இந்த எலியா எந்த அளவுக்கு இறைப்பற்று கொண்டவர், யாவை மீது பற்றுறுதி கொண்டவர் என்பதை சுட்டி காட்டுகிறது. தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் அந்த இறைவன்பால் இருக்கிற அந்த ஆர்வம், பேரார்வம், அது வெளிப்படுகிறது. பாருங்க, அந்த வாக்கியமே அவர் மலை உச்சிக்கு சென்று, கார்மேல் உச்சிக்கு சென்று அங்கே தரையில் மண்டியிட்டு, நிச்சயமாக அவர் வயது முதிர்ந்தவர்.
வட்டியிட்டு
இந்த பழக்கத்தினால் மண்டியிடுவது எளிதாக இருந்தாலும் ஒரு வயது முதிர்ந்தவர் மண்டியிட்டு தம் முழங்கால்களுக்கிடையே முகத்தை புதைத்து கொண்டு, அதாவது நான் உனக்கு தரைமட்டம் என்பதை சுட்டி காட்டுகிறது. ஒரு மனிதன் அப்படியே தரையிலே விழுந்தான் என்றால் என்ன பொருள்? விழுந்து வேண்டினான், தரைமட்டமாக விழுந்து வேண்டினான், நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வேண்டினான்னா என்ன பொருள்? நான் மண்ணுக்கு சமம், புழுதிக்கு சமம் என்பது பொருள். கடவுள் எல்லாவற்றுக்கும் மேலானவர், வலிமை மிக்கவர், ஆற்றல் மிக்கவர். அப்போ ஆற்றல் மிக கடவுளுக்கு முன்னால் நான் புழுதிக்கு சமம். நெற்றியில் சாம்பலை பூசுகிறோம்னா சாம்பலுடைய அடையாளம் என்ன? நான் சாம்பலுக்கு சமம், இந்த புழுதிக்கு சமம். சாம்பல் என்பது புழுதி தான், அது புழுதிக்கு தான் போகுது. அந்த புழுதிக்கு சமமானவன், உன்னுடைய காலடியில் படுக்கக்கூடியவன், உன் காலடிக்கு நான் சமமானவன். அப்படி இருக்கின்ற போது என்னுடைய நிலையை நான் உனக்கு சுட்டி காட்டுகிறேன் என்று சொல்லி அப்படியே அவர் யாவையிடத்திலே நெடுஞ்சான் கிடையாக அவர் விழுந்து வேண்டுகிறார். ஏனென்றால் மழை சில ஆண்டுகளாக இல்லை. எத்தனை ஆண்டுகள் என்பது நாம் பார்ப்போம். மழை வருகின்ற போது எத்தனை ஆண்டுகள் என்று பார்ப்போம். மழையே கிடையாது, பயிர் பச்சைகள் கிடையாது. எந்த அளவுக்கு என்றால் கார்மேல் மலையே அது ஒரு கைம்பெண்ணை போல மாறிவிட்டது என்கிற கருத்துக்களெல்லாம் உண்டு. அழகற்று அங்கே இருக்கிற ரோஜா மலர்கள் இல்லை, அங்கே இருக்கிற மனம் கவர்ந்த மலர்கள் இல்லை, திராட்சை கொடிகள் இல்லை. அந்த அளவுக்கு அது மிக விதவைக்குளம் பூண்டு விட்டது என்றே சொல்லுவார்கள். அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுவது. கார்மேல் மலைக்கே இந்த நிலை என்றால் நீரூற்றுக்கள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டு இருக்கிற கார்மேல் மலைக்கு இந்த நிலைனா மற்ற நிலப்பரப்புகளெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் அந்த அளவுக்கு கொடிய பஞ்சம் ஏற்பட்டு நிலத்தினுடைய நிலையே மாறி போய்விட்டது. எனவே தான் இவர் மண்டியிட்டு வேண்டுகிறார் மழை வர வேண்டும் என்று. 43
பின்பு அவர் தம் பணியாளனை நோக்கி,
பணிபுரிகின்ற இந்த பணியாளனை நோக்கி,
நீர் போய் கடல் பக்கமாய் பார் என்றார்.
கடல் பக்கம், எந்த கடல்? மத்திய தரைக்கடல், மேற்கே இருக்கிற மத்திய தரைக்கடல்.
மத்திய தரைக்கடல்.
என்றால் நான் ஏற்கனவே சொன்னேன், கார்மேல் மலை என்பதே மேற்கு மத்திய தரைக்கடலில் மேற்கு பகுதியில் இருக்கிறது. எனவே மத்திய தரைக்கடலில் நீ மேற்கே போய் பாரு, மலையை அதாவது கடலை போய் பார் என்று அறிவிக்கிறார். இவர் இந்த பணியாளர் கடல் பகுதியில் போய் பார்க்கணும். இவர் கடல் பகுதியில் இல்லை, மலை உச்சியில் இருக்கிறார். ஆனால் கடல் இன்னும் தெரியலை. ஆனால் இன்னும் கொஞ்சம் மேற்கு நோக்கி போனால் கடல் தெரியும்.
அவன் போய் பார்த்து ஒன்றும் இல்லை என்றான்.
அவன் ஒரு முறை போய் பார்த்தான், எதுவுமே வானம் வெட்ட வழியாக இருக்குது, அதுதான் ஒன்றுமில்லை என்று சொல்கிறான். இவர் என்ன சொல்கிறாரு? மழை வரப்போகுதுங்க அப்படிங்கிறார். மழை வரப்போகுதுன்னா என்ன பண்ணணும்? மழைக்கு வானத்தில் என்ன இருக்கும்?
கார்மேகங்கள்.
கார் மேகங்கள், கரிய மேகங்கள் இருக்க வேண்டும். மழை தருகின்ற மேகங்கள் இருக்க வேண்டும். அதான் கார் மேகம், மழை தருகின்ற மேகங்கள். வெறுமனே வெட்ட வெளிச்சியாக இருந்தால் அங்கே மழை வராது. விண்மீன் பூத்த வானத்தில் வந்து மழை வர வாய்ப்பே இல்லை.
உண்மைதான்.
அதனால் கருமேகம் சூழ்ந்திருக்கிற அந்த பகுதியில் தான் மழை கொட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறான் முதல் தடவை போகும்போது. அதே மாதிரி எத்தனை முறை போனான்?
எலியா அவனை நோக்கி 7 முறை மீண்டும் சென்று பார் என்றார்.
7 முறை. இப்போ முதல் முறை போனான், எதுவுமே இல்லை. இப்போ ஏழாவது முறை போன போது என்ன நடந்தது?
ஏழாம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கையளவு சிறிய மேகம் ஒன்று கடலிலிருந்து எழும்பி மேலே வருகிறது என்றான்.
கடலிலிருந்து எழும்பி என்றால் அதற்குரிய மேலிருந்து கடலை பார்க்கிற போது அடிவானம் தெரியும். மத்திய தரைக்கடலில் அடிவானம் தெரிகின்ற பகுதியிலிருந்து என்ன எழும்புகிறது?
மேகம்
மேகம் அப்படியே மேலே எழும்பி வருகிறது. அதுவும் எந்த அளவு தான் தெரியுது?
கை.
கையினுடைய உள்ளங்கை அளவு தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு மேகம்தான் தெரிகிறது அப்படிங்கிறார். உடனே ஆகாப்பிட சொல்கிறான், நீ சாப்பிட்டியா? நீ வந்து பானம் குடிச்சிட்டியா? உடனே நீ புறப்படு, மழையில் அகப்பட்டு கொள்ளாதபடி தேரை பூட்டி முதல்ல போ அப்படின்னு அவனுக்கு அறிவுரை சொல்கிறார். அப்படின்னா இப்பொழுது அந்த சின்ன உள்ளங்கை அளவு மேகம் எப்படி வந்துடும்? ஒரு கருமேகங்கள் சூழ்ந்த பகுதியாக மாறிடும். மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டப்போகிறது. 45.
இதற்கிடையில் வானம் இருண்டது, கார்மேகம் சூழ்ந்தது, காற்று அடித்தது, பெரும் மழை பெய்தது. ஆகா,
பெருமழை பெய்தது. பெருமழை. இந்த மழை வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பெய்து?
3.5 ஆண்டுகள்.
3.5 ஆண்டுகள் என்று 2 பகுதிகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நீங்கள் விவிலியத்தில் வந்து 2 பகுதிகளை பார்த்தீர்கள், ஆனால் 3 ஆண்டுகளுக்கான குறிப்பு இருக்கும். உதாரணமாக யாக்கோப்பு 5ஆம் அதிகாரம் 17 எடுங்க. யாக்கோப்பு திருமுகம், யாக்கோப்பு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எடுங்கள்.
எலியா நம்மை போன்ற எளிமையான மனிதர்தாம்.
எலியா வந்து நம்மை போல எளிமையான மன்னர்தான். எலியா நம்மை போல, மீண்டும் எலியா நம்மை போல எளிமையான மனம் கொண்ட மனிதர்தான்.
அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாய் இறைவனிடம் வேண்டினார்.
உருக்கமாக மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டினார். அதனால்
3 ஆண்டு 6 மாதம் மழை இல்லாது போயிற்று.
அப்போ யாக்கோபுடைய திருமுக பிரகாரம் எத்தனை ஆண்டுகள்?
3.
3.5 ஆண்டுகள். மீண்டும் லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 25 வாருங்கள். லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 25.
உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாய் வானம் பொய்த்தது.
ஆக யாக்கோப்பும் லூக்காவும் 3.5 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். 1 அரசர்கள் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 1.
கிலெயாதில் குடியிருந்த திஸ்பே ஊரை சார்ந்த எலியா என்பவர் ஆகாப்பு அரசனிடம், நான் பணிவிடை புரியும் இஸ்ரேலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினாலன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார்.
திஸ்பே உரை சார்ந்த எலியா இறைவாக்கினர் பனியோ மழையோ வருகின்ற ஆண்டுகளில். அவர் என்ன எத்தனை ஆண்டுகள் என்று உறுதியாக சொல்ல.
சொல்லவில்லை.
எலியாவை அவர் தான் இந்த இறைவாக்கி உரைக்கிறார். அவர் எத்தனை ஆண்டுகள் என்று சொல்லவில்லை. மீண்டும் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துக்கு வாருங்கள். 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்
பல நாட்களுக்கு பிறகு பஞ்சத்தின் 3ஆம் ஆண்டில் ஆண்டவர் எலியாவிடம், நீர் போய் ஆகாப்புக்கு முன்னில் நான் நாட்டில் மழை பெய்ய செய்வேன் என்று கூறினார்.
தொடர்ந்து வாசி. மழை பொழிய செய்வேன் என்று வாக்குறுதி கூறுகிறார். அப்போ எத்தனாம் ஆண்டு? 3ஆம் ஆண்டு.
3ஆம் ஆண்டு.
ஆக அடிப்படையில் புதிய ஏற்பாடு 3.5 ஆண்டுகள் என்று சொல்கிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் 3 ஆண்டு என்கிற ஒரு குறிப்பு இருக்கிறது.
3 ஆண்டு.
எனவே இந்த ஆண்டுகளிலே ஒரு குழப்பம் இருக்கிறது, 3 ஆண்டுகளா அல்லது 3.5 ஆண்டுகளா என்பது. ஆனால் பழைய ஏற்பாடு அதை 3.5 ஆண்டுகள் என்று சொல்லுவதனால, அதனுடைய விளக்கமாக சொல்லுவதனால ஒருவேளை 3.5 ஆண்டுகள் மழை பெய்யாமல் இருக்கலாம், 3 ஆண்டுகள் கடந்து என்கிற நிலையில் பார்க்கிறோம். இப்பொழுது 46ஆம் வசனம்.
அந்நேரத்தில் ஆண்டவரின் ஆற்றல் எலியாவின் மேல் வந்திறங்க அவர் தம் இடையை வருந்தி கட்டிக்கொண்டு இஸ்ரேல் வரை ஆகாப்பை முந்திக்கொண்டு ஓடினார்.
முந்திக்கொண்டு ஓடினார். ஆகாப்பை முந்திக்கொண்டு ஓடினார். ஆகாப்பு எதில் போகிறான்? தேரில் போகிறான்.
தேர்ல போறாப்புல
இவர் எப்படி போகிறாரு? ஓடுறாரு.
ஓடி
அப்படின்னா அந்த அளவுக்கு ஆகாப்பை அவன் வெற்றி கொள்கிறார் என்பதுதான் இங்கே கருத்து.
ஆற்றல்
யார் வெற்றி கொள்ள வேண்டும்? ஆகாப்பு வெற்றி கொள்ள வேண்டும். ஆனால் ஆகாப்பு வெற்றி கொள்வதற்காக இப்பொழுது யார் வெற்றி கொண்டிருக்கிறார்?
எலியா
எலியா என்கிற இறைவாக்கினரும் யாவே கடவுளும் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கே யார் தோல்வி அடைந்தது? ஆகாப்பு தோல்வி அடைந்திருக்கிறான், ஈசபேல் தோல்வி அடைந்திருக்கிறாள், அதே போல பாகால் இறைவாக்கினர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள், பாகால் கடவுளே தோல்வி அடைந்திருக்கிறார்.
ஆகாப்பு போலி இறைவாக்கினர்கள்
அது மட்டுமல்ல, யாவே கடவுள் வென்றெடுத்திருக்கிறார்.
வெற்றியடை
எனவே அதை சுட்டி காட்ட, அதாவது 17 கிலோமீட்டர், 17 மைல், கார்மேல் மலை உச்சியிலிருந்து இவர் சொல்லுகிற இஸ்ரேல் பள்ளத்தாக்குக்கு போய் சேரணும்னா, இஸ்ரேல் பள்ளத்தாக்கு, இந்த இஸ்ரேல் பள்ளத்தாக்கு போய் சேரணும்னா கார்மேல் மலை உச்சியிலிருந்து 17 மைல், 17 மைல் இந்த வயதான மனிதர் எலியா வந்து ஓடி கடந்திருக்கிறார்.
அடிவ ஸ்ரீ
யாருக்கு முன்னால்?
ஆகாப்புக்கு முன்.
ஆகாப்பு தேரோடு போகிற ஆகாப்புக்கு முன்னால். அப்படின்னா யாவே கடவுளுடைய வலிமையையும் அவருடைய வல்லமையையும் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அறிவியல் ரீதியான சிந்தனைகள் இவற்றிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலைகள், அதான் போலி தெய்வங்கள் அல்லது போலி வழிபாடுகள். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, இந்த போலி தெய்வங்கள் என்றால் இன்றைக்கு எதாக இருக்க முடியும்? அது பேராசையாக இருக்கலாம், அது சிற்றாசைகளாக இருக்கலாம், அல்லது சிற்றின்பங்களாக இருக்கலாம், பேரின்பங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் எனக்கு வந்து மூட பழக்க வழக்கங்கள் அல்லது போலி தெய்வங்கள். ஏறக்குறைய எலியா வந்து இப்படிப்பட்ட போலி தெய்வங்களைத்தான் சுட்டி காட்டுகிறார். இந்த பாகால் அல்ல அஸ்ஷரே இந்த ரெண்டு பேருமே இதைத்தான் நமக்கு முன்னால் கொண்டு வருகிறார்கள்.